இன்றைக்கி தக்காளி விலை கேட்டிங்கன்னா சாக்காயிருவீங்க. ஆமாங்க, தக்காளி விலை ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. கிலோ பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமே இருபது ரூபா தான் போயிருக்கு. நேற்று பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா விற்றுக்கு இருந்த செகண்ட் குவாலிட்டி தக்காளி இன்றைக்கி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமே பதினஞ்சு ரூபா தான். அதுவே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெருவெட்டு தக்காளி நல்ல தெளிவாக இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையே இருபத்தஞ்சு ரூபா தான். எதனால் தக்காளி விலை குறைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல்லே தக்காளி வரத்து ரொம்பவுமே அதிகரிச்சிச்சு, விற்பனை ரொம்ப மந்தமாக இருக்குது. மார்க்கெட்டில் காய்கறி வரத்துங்கிறது அதிகமாகவே இருக்குது. அதே நேரம் வியாபாரிகள் கூட்டங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு மார்க்கெட்டில் காய்கறி நிலவரம் ரொம்பவுமே குயிக்காக பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்பவுமே அதிகமாகவே இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு மார்க்கெட்டில் ரேட்டுங்கிறது ரொம்பவுமே குறைவாக தான் போச்சு. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிப்போ நானூறுரூவாயிலேருந்து அதிகபட்சமே அறநூறுவா தான். அப்படிங்கும்போது ஒரு கிலோ சின்ன வெங்காயம் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையே இருபது ரூபா. நல்ல தெளிவு பெருவெட்டு அதிகபட்ச விலை இருபத்தஞ்சு ரூபா தான் மார்க்கெட்டில் விற்பனை. லோக்கலில் வரத்து ரொம்பவுமே அதிகம். அதே நேரம் வியாபாரமும் மந்தம். அதனால ரேட்டு ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. விலை இதை விட குறையுமான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்பவுமே கம்மி. இப்போவே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நீட்ட மாங்காய் கல்லம் மாங்காய் ரேட்டு எங்கேயோ போயிடுச்சு. விலை நூற்றி இருபதுலேருந்து அதிகபட்சம் நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போயிடுச்சு. வரத்து ரொம்பவுமே கம்மி. இது போல் எல்லா காய்கறி நிலவரமும் அப்டேட் பார்த்துடலாம். கத்திரிக்காய் விலை அதிகமாக இருக்குது. வரி கத்திரிக்காய் கிலோ முப்பது ரூபாயும், அதுவே பவானி கத்திரிக்காய் ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. கேரட்டு முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாயும், பீன்ஸு ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயும், அவரைக்காய் அறுபது ரூபாயும், வெண்டைக்காய் ஐம்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. புடலங்காய் கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாயும், சொரக்காய் பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபாயும் சைஸை பொறுத்து உங்களுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. பீட்ரூட்டு சாதா பீட்ரூட்டு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாயும், அதுவே ஊட்டி பீட்ரூட்டு நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆயிருக்கு. கோவக்காய் கிலோ நாற்பது ரூபா. அதுபோல் முள்ளங்கியும் முட்டைக்கோசும் கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாயும், பீக்கங்காய் ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அடுத்து முருங்கைக்காய் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி எழுபது ரூபாயிலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு காயோட நிலவரம்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் பன்னெண்டு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு கிலோ இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாயும், பெரிய வெங்காயம் கிலோ இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அடுத்து கொத்தமல்லி கருவேப்பிலை நிலவரம் பார்ப்போம். கொத்தமல்லி கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாயும், கருவேப்பிலை ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாயும், புதினா கட்டு அதே நிலவரம் அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபாயும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. கீரை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக எட்டு ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆயிருக்கு. இந்த வீடியோ விலை நிலவரம் மட்டும்தான். இதுபோல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.